எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன recipe நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலும்பு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம இன்றைக்கி soup தான் பார்க்க போகிறோம். எப்படி சூப்பராக செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாட்டு மாட்டு எலும்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெஞ்சு soup எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதையும் இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா மாவு மாதிரி வேவுற மாதிரி நம்ம விசில் வச்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணணும். அது என்னென்னு பார்க்கலாம். கடலெண்ணெய் கொஞ்சோண்டு நான் இதில் ஊற்றிக்கிட்டேன், ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இதில் வந்து மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ண மாட்டோம், அதனால் மிளகுத்தூள் காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் தனியாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த புளி சால்னாக்கெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழம்பு தூள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா தட்டை போட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்மெல்லு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எல்லாம் மேலாப்பில் அழகாக பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மேலே வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, கொத்தமல்லியை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி அதை அப்படியே மேலே நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குடிச்சு பாருங்கள். இதை குடிக்கும் போதே காரம் வந்து மிளகுத்தூள் அதிகமாக சேருங்க. உப்பு நல்லா காரசாரமாக இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சளி பிடிச்சிருந்தாலும் அதுக்கும் நல்லா கேட்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.